பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக வந்து இந்த பொது மாறுதல் பற்றி நம்ம செய்தி வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றின செய்தி தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பம் செய்த ஆசிரியர்களுக்கு மட்டுமே பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள வாய்ப்பளிக்கப்படும். எனவே எ- எவ்வித விடுதலும். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பொது மாறுதலுக்கான ஒரு தகவல். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். விண்ணப்பம் செய்த ஆசிரியர்களுக்கு மட்டுமே பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கலந்து கொள்ள வாய்ப்பளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களின் விண்ணப்பங்களை சரிபார்த்து உரிய அலுவலர்களால் நாள்தோறும் நிலுவையில் இல்லாமல் ஏற்படுத்திட வேண்டும் என அறிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து இருக்கக்கூடாது அந்த பொருள் அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கான கலந்தாய்வும் மாறுதலுக்கான மாறுதலுக்கும் முன்பே நடைபெறும். நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான தகவல் இதுதான் நம்மளுக்கு. மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் முதுகலை ஆசிரியர்களுக்கு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்கான கலந்தாய்வு கலந்தாய்வும் மாறுதலு கலந்தாய்வும் மாறுதலுக்கும் முன்பே அறிவு முன்பே நடைபெறும். சரிங்களா? நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தகவல். நம்ம முதுகலை ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களாக வந்து அவங்க பதவி உயர்வு பெறணும் அப்படின்றத வந்து அவங்க சுட்டு காட்டியிருக்காங்க. நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தகவல் வந்து தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா தேர்வுகளுக்குமே வந்து கிடைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட அப்டேஷன் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு. அதாவது காலி பணிகள் கலெக்ட் பண்றதும் சரி, அதே மாதிரி பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு உட்பட்டதும் சரி, வேகன்சி லிஸ்ட்டை பற்றியும் தொடர்ந்து வந்து இதுக்கான அப்டேஷன் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா சேனலும் யூடியூப் சேனலும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து மிக விரைவில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து, அதாவது பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு டிஎன் டெட் எக்ஸாமுக்கு அப்புறம் நம்மளுக்கு இது வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு வந்து தெளிவாக நம்மளுக்கு தெரியும். நம்ம ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கண்டிப்பாக வந்து நடைபெறல. பட் இந்த இயர்ல வந்து கண்டிப்பாக வந்து நடைபெற வாய்ப்புகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு உறுதியாக இருக்கு. ஸோ அதை பற்றி செய்திகள் வந்து தொடர்ந்து வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. யூஜி டிஆர்பி பேஸ் பண்ணி பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகிறது. அதே மாதிரி பிஜி டிஆர்பி முதுகலை ஆசிரியருக்கான பொது கலந்தாய்வும் நடைபெற்றிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ப்ராசஸ் ஆகி காலி பணியிடங்கள் வந்து எங்க இருக்கு அப்படின்னு ஃபைனலாக வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆல்ரெடி வந்து கலெக்ட் பண்ற ஒரு லிஸ்ட்டை பத்தி நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம்.
ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் வந்து சர்க்குலர் அனுப்பிச்சு, ஸோ எங்கே வந்து காலி பணியிடங்கள் இருக்கு, ஏன்னா இப்பயே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒவ்வொரு டே டே பை டே வந்து என்ன நடக்குது அப்படின்னு அவங்க அப்டேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். காலி பணியிடங்களை பற்றி ஓவராலாக வந்து சப்மிட் பண்ணும்போது யூஜிடிஆர்பி பொறுத்தலும் சரி, பிஜிடிஆர்பி பொறுத்தலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்கு அப்படின்றத கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து இது ஏன் நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க வந்து இதில் வந்து ஏன் வந்து இப்போ வந்து பொது கலந்தாய்வு வைக்கணும், யூஜி ரிசல்ட்டுக்கு அப்புறம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா முன்னாடி முன்னாடி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டாஃபுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து, ஏன்னா அவங்க நீண்ட நாட்களாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல, அவங்க பணிமாறுதல் பெறாம அதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு சான்ஸும் அவங்களுக்கு கிடைக்காம இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிலும் பார்த்தீங்கன்னா சரி, செகண்ட் கிரேட் டீச்சரும் சரி, அப்பாயின்மெண்ட் ஆனால் ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பத்து ஃபைவ் இயர்ஸ் கம்பல்சரி அங்கே தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அந்தந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம போனோம் அப்படின்னா அப்படின்றது பள்ளிக்கல்வித்துறையே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் ஆசிரியர்களுக்கு வந்து இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தருணமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற இருக்கிற காலி இடங்களை வந்து ஃபுல்லாக வந்து கலெக்ட் பண்ணி அதற்கான ஃபைனல் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் யூஜிடிஆர்பியில் வந்து ஆல்ரெடி இருக்கிற வேக்கண்ட் அப்படியே தான் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் நம்மளுக்கு இருக்காது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு முந்நூற்றி போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த ஒரு மாற்றம் நம்மளுக்கு இருக்காது, அது அப்படியே தான் இருக்கும். எந்த சேஞ்சஸ் இருக்கும் அதை விட நம்மளுக்கு அதிகம் அதிக ஆகணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்துக்கும் இருக்கு. பட் இருந்தாலும் அதுல இருந்து நம்மளுக்கு கண்டிப்பா எப்போ கண்டிப்பா குறைய வாய்ப்பும் இருக்க இருக்க ஏன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் கொடுக்காம டிஆர்பி ஆனுவல் டென்டேட்டிவா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏதாவது மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த ஒரு விஷயம் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்தது கண்டிப்பா எந்த ஒரு மாற்றம் இருக்காது. நம்ம யூஜிடிஆர்பி லெவல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து வர தரு தருவாய் இருக்கும் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து டேட்டாஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளஸ் டூவோட தேர்ச்சி விகி சதவீதம் வந்து இந்த இருக்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரரி டீச்சர் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணதுனால தான் இந்த தேர்வு சதவீதம் வந்து வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து பர்மனன்ட் டீச்சர் போட்டாங்க அப்படின்னா ரெகுலர் பேஸ் எதுவுமே வந்து ரெகுலராக எந்த ஒர்க்கு பண்ணாவே நம்ம பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நம்ம வந்து இர்ரெகுலராக இருக்கிறது அப்படின்ற போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ரிசல்ட்டுமே ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதனால வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பான ஒரு தொடர்ந்த ஒரு தொடர் செய்தியை வந்து அவங்க கொடுக்கும்போது அவங்க இம்ப்ளிமெண்ட் ஆவாங்களே தவிர அதர்வைஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக முடியாது. ஸோ அதனால வந்து இந்த பிளஸ் டூவோட ரிசல்ட்டுமே வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்கு. ஸோ காரணம் வந்து இந்த டெம்பரவரி டீச்சர்னால தான் வந்து டவுன் ஆயிருக்கு அப்படின்றது ஒரு ஒரு உண்மையான தகவல் தான். ஸோ அதனால வந்து பர்மனன்ட் டீச்சர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால அதற்கான ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து வந்து நம்மளுக்கு அஹ், கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால மிக விரைவில் வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ தொடர்ந்து உங்களோட முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த படிக்கிற விஷயம் வந்து டிஎன் செட் எக்ஸாமுக்கு உங்களுக்கு பயன் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கூட இந்த வீடியோக்கு வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching. கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மக்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.